சமீபத்தில் முடிவடைந்த இலங்கை அணிக்கு எதிரான டி-டுவென்டி தொடரில் இந்திய அணியின் பேட்ஸ்மேன்களான ரிங்கு சிங், சூர்யகுமார் யாதவ் உள்ளிட்டோர் பவுலிங் செய்து வெற்றியை தேடிக் கொடுத்தனர். அதேபோல் இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் கேப்டன் ரோகித் சர்மாவும் பவுலிங் செய்திருந்தார். இது இந்திய அணியின் பயிற்சியாளர் கவுதம் கம்பீரின் தாக்கமாகவே பார்க்கப்பட்டது. அதுமட்டுமல்லாமல் டெல்லி பிரீமியர் லீக் தொடரில் நட்சத்திர வீரர் ரிஷப் பண்ட் ஒரு ஓவரை வீசி ஆச்சரியம் கொடுத்தார். கடந்த சில ஆண்டுகளாக பேட்ஸ்மேன்கள் பவுலிங் செய்வார்களா என்று இந்திய ரசிகர்கள் ஏங்கிய சூழலில் தற்போது விக்கெட் கீப்பர் கூட பவுலிங் செய்ய தயாராகி இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அந்த வகையில் புஜ்ஜிபாபு தொடரில் மற்றொரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. பி. சி. சி. ஐ. ஒப்பந்தத்தில் இருந்து நீக்கப்பட்ட இஷான் கிஷன் புஜ்ஜிபாபு தொடரில் ஜார்க்கண்ட் அணியில் கேப்டனாக செயல்பட்டு வருகிறார். மத்திய பிரதேச அணிக்கு எதிரான முதல் போட்டியில் முதல் இன்னிங்சில் சதம் விளாசிய இஷான் கிஷன் இரண்டாவது இன்னிங்சில் கடைசி வரை களத்தில் இருந்து வெற்றிக்கு காரணமாக அமைந்தார். இதன் மூலம் இஷான் கிஷன் தனது திறமையை நிரூபித்து பார்முக்கு திரும்பியுள்ளதாக பாராட்டுகள் எழுந்தன. அதேபோல் விக்கெட் கீப்பிங்கிலும் சிறப்பாக செயல்பட்டிருந்தார். தற்போது இஷான் கிஷன் பவுலிங் செய்துள்ள சம்பவம் ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. விக்கெட் கீப்பிங் மட்டுமல்லாமல் பந்து வீசவும் தயார் என்று இஷான் கிஷன் நிரூபித்துள்ளார். ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் ஜார்க்கண்ட் அணி முதல் இன்னிங்சில் மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்தியது. பின்னர் ஹைதராபாத் அணி களமிறங்கியது. ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூத்தி ஏழு ரன்கள் சேர்த்திருந்தது. அப்போது இடது கை பேட்ஸ்மேனான ரவி தேஜா களத்தில் இருந்த போது இஷான் கிஷன் ஆஃப் ஸ்பின் வீசி அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். இஷான் கிஷன் பவுலிங் செய்த வீடியோ சோசியல் மீடியாவில் டிரெண்டிங் ஆகி வருகின்றது. இதுவரை இந்திய அணிக்காகவோ அல்லது ஐ. பி. எல். தொடரிலோ இஷான் கிஷன் ஒரு முறை கூட பவுலிங் செய்ததில்லை. ஆனால் முதல் தர போட்டிகளில் இதுவரை இஷான் கிஷன் ஐந்து ஓவர்கள் வீசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.